ஒரு பத்து வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அஞ்சே நிமிஷத்தில் உங்கள் கண் பார்வை ரொம்ப சூப்பரான ரிசல்ட் வரும். ஈவன் நீங்கள் கண்ணாடி ஃபுல்லாக போட்டிருக்கீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கண் கண்ணாடியே தேவையில்லாமல் அந்த பாயிண்ட் வந்து கம்மியாகக்கூடிய சூழ்நிலை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுத்தும். நந்தியான் வட்டை அப்படின்னு ஒரு பூ இருக்குது. அந்த பூவை நைட்டே தண்ணியில் நல்லா ஒரு ஐ வாஷ் பண்ணும்பொழுது எவ்வளோ தண்ணி வேணுமோ ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் அந்த பூ ஒரு அஞ்சு பூ ஆறு பூ போட்டுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் ஐ வாஷ் பண்ணி பாருங்கள். ஐயில் இருக்கிற நர்வ்ஸு, நம்மளோட பிரெயின் ஸ்டிமுலேஷன், ஐசைட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், நாட்டு நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கங்க, கேரட் ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கங்க, நல்லா ஜூஸ் போடுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு தேன் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ஐசைட் நமக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். லிவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணாவது விஷயம்,